இன்னைக்கு நம்ம ரெண்டு அப்டேட் பார்க்க போகிறோம். ஒன்று ajith அவர்களோட அப்டேட்டு, இன்னொன்று வந்து Rajinikanth அவர்களோட அப்டேட்டு. இந்த ரெண்டு அப்டேட்டுமே ஆனால் லைக்கா நிறுவனம் சம்மந்தமான அப்டேட் தான். ஒரே வீடியோவில் நம்ம ரெண்டு அப்டேட் வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வெயிட் பண்ணி பாருங்கள். Rajinikanth அவர்களுக்கும் லைக்காவுக்கும் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், Rajinikanth அவர்கள் நடிச்சிட்டு இருக்க vettayan படத்தை வந்து லைக்கா நிறுவனம் தான் தயாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. லைக்கா நிறுவனம் vettayan படத்தை வந்து திட்டமிட்டபடி வந்து எடுத்து முடிக்கல. எப்போதுமே Rajinikanth அவர்களோட படப்பிடிப்பு வந்து ஸ்டாப்பே ஆகாது. ஆனால் இந்த vettayan படத்தில் சில மாதங்கள் வந்து ஸ்டாப் ஆகியிருந்திருக்கு. அதனால Rajinikanth அவர்கள் வந்து அதிருப்தி அடைஞ்சு நேராகவே சுபாஸ்கரன்ட்ட வந்து பேசியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் vettayan படத்தோட படப்பிடிப்பு வந்து விறுவிறுப்பாக போச்சு. இப்போ கூட Rajinikanth அவர்களோட படப்பிடிப்பு மட்டும்தான் vettayan படத்தில் வந்து முடிஞ்சிருக்கு. இன்னும் மற்ற நடிகர்களோட படப்பிடிப்பு வந்து இன்னும் பாக்கி இருந்துட்டு வருது. ஸோ அதனால எதிர்காலத்தில் வந்து Rajinikanth அவர்கள் வந்து லைக்கா நிறுவனத்துக்கு இடையே வந்து உறவை வந்து முடிச்சுக்குவாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் தான் நமக்கு கிடைச்சிருக்கு. ajith அவர்களுக்கும் லைக்கா நிறுவனத்துக்கும் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு தெரியும், vidamuyarchi படத்தை வந்து லைக்கா நிறுவனம் தான் தயாரிச்சிருந்தாங்க. ajith அவர்கள் வந்து ஷூட்டிங்கை வந்து அசர்பைனால வச்சுக்கலாம் அப்படின்னு வந்து முடிவு பண்ணி தான் அசர்பைனால வந்து ஷூட்டிங் நடந்தது. படத்தோட பட்ஜெட்டை தாண்டி இப்போ vidamuyarchi படம் வந்து செலவு இழுத்துட்டு வருது. ஸோ அதனால லைக்கா நிறுவனம் வந்து ajith அவர்களோட சம்பளத்தை கொஞ்சம் குறைச்சிக்குங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. அதனால ajith அவர்கள் வந்து சொல்லிட்டாங்க, ஏதோ பண்ணிக்குங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவர் good bad ugly படத்தில் நடிக்க போயிட்டாங்க. ajith அவர்கள் வந்து 160 கோடிக்கு மேலே வந்து சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிற ajith கிட்ட வந்து லைக்கா நிறுவனம் பேரம் பேசி இருக்காங்க. அதனால தான் ajith அவர்கள் வந்து குட் பேட் அக்லி படத்தில் வந்து ரொம்பவே விறுவிறுப்பாக இப்போ நடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் தான் கிடைச்சிருக்கு. இந்த ரெண்டு அப்டேட்டுமே இன்னைக்கு சோசியல் மீடியாவில் பயங்கரமாக வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு வருது.